மனிதனுக்கு வரும் சோதனைகள் எல்லாம் இறைவன் அவனை பக்குவமடைய செய்யத்தான் என்று சொல்கிறார்களே, எப்படி? ஒரு கிராமத்தில் வாலிபன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தன் வாழ்க்கையில் எந்த முடிவை எடுத்தாலும் அந்த ஊரில் இருக்கும் ஒரு முனிவரிடம் மட்டுமே ஆலோசனை கேட்டு அதன்படியே நடந்து கொள்வான். அப்படி ஒரு நாள் முனிவரை காண வந்தவன் மிகுந்த சந்தேகத்துடன் காணப்பட்டான். அவனையே கவனித்த அந்த முனிவர், மகனே, உனக்கு என்ன பிரச்சனை? என்னிடம் எதுவும் கேட்க வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு அவன், ஆம் குருவே, மனிதனுக்கு வரும் சோதனைகள் எல்லாம் இறைவன் அவனை பக்குவமடைய செய்யத்தான் என்று சொல்கிறார்களே, எப்படி என்றான். இதை கேட்ட முனிவர் சிரித்துவிட்டு, மகனே, நல்ல கேள்வி கேட்டாய். அதற்கு நான் ஒரு கதை சொல்கிறேன், அதில் உன் கேள்விக்கான விடை கிடைக்கும் என்றார் முனிவர். ஒரு ஊரில் ராமு என்ற இளைஞன் ஒருவன் தன் வாழ்நாளில் பல துன்பங்களையும் அவமானங்களையும் அனுபவித்து மனதால் பெரும் நொந்து போயிருந்தான். ஒவ்வொரு முறையும் துன்பப்படும் போதெல்லாம் இறைவனின் பெயரை சத்தமாக கூறி, கடவுளே, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்? எதற்காக இந்த இளம் வயதில் என்னை இப்படி சோதனை செய்து சந்தோஷப்படுகிறாய் என்று தன் மனக்கவலையை கூறி கண்ணீர் விட்டு அழுதான். அவன் இறைவனிடம் அழுதும் எந்த மாற்றமும் நிகழவில்லை. வழக்கம்போல் அவமானம், துரோகம் என்றுதான் வாழ்க்கை போய்க் கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையே வேண்டாம், வாழ்வை முடித்துக் கொள்ளலாம் என முடிவெடுத்தான் ராமு. அருகில் இருக்கும் மலையின் மீது ஏறி அங்கிருந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என முடிவெடுத்தவன் நேராக மலையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். மலையின் உச்சிக்கு சென்றவன் கடைசியாக ஒரு முறை இறைவனிடம், இறைவா, நீ எனக்கு தந்த இந்த பிறவியை உனக்கு நானே திருப்பித் தருகிறேன், ஏற்றுக்கொள் என்று குதிக்க தயாரானான். அப்போது அசரீரி கேட்டது. நில் மகனே என்று ஒலிக்க ராமு சுற்றும் முற்றும் பார்த்து திகைத்து நின்றான். ராமுவின் எதிரே இறைவன் சிரித்தபடி நின்றார். அதை பார்த்த ராமு, இறைவா, ஏன் எனக்கு மட்டும் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டம்? அப்படி நான் என்ன தவறு செய்துவிட்டேன் என்று கேட்டான். அதற்கு இறைவன் எந்த பதிலையும் தராமல் அமைதியாக இருந்தார். சரி, போனது போகட்டும், நீதானே என்னை படைத்தாய். எல்லா படைப்புகளுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்று சொல்வாயே, இப்போது நீயே சொல், என் படைப்புக்கான காரணம் என்ன? நான் ஏன் உயிருடன் இருக்க வேண்டும் என்று ஒரே ஒரு காரணத்தை கூறு, இப்போதே தற்கொலை எண்ணத்தை மாற்றிக்கொள்கிறேன் என்று இறைவனிடம் கேட்டான். அதுவரை அமைதியாக இருந்த இறைவன் இப்போது சத்தமாக சிரித்துவிட்டு சொன்னார், மகனே, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், கேள் என்று ஆரம்பித்தார். நான் இந்த உலகத்தை படைக்கும் போது பூமி மொத்தம் வறண்டு கிடந்தது. அப்போது பூமியில் ஒரே நேரத்தில் பல விதைகளையும் சில மூங்கில் விதைகளையும் தூவினேன்.
முதல் வருடத்தில் பல விதைகள் முளைத்து பூமியெல்லாம் பறந்து விரிந்து பூமியை பச்சை பசேல் என மாற்றிவிட்டன. ஆனால் மூங்கில் விதைகள் முளைக்கவே இல்லை. அவை முளைப்பதற்கான எந்த அறிகுறியும் இருக்கவில்லை. இரண்டாவது வருடமும் பார்த்தேன். மற்ற விதைகள் நல்ல செடியாக இன்னும் வளர்ந்து பெருகி இருந்தன. ஆனால் மூங்கில் விதைகள் அப்படியே இருந்தன. அடுத்தடுத்த வருடங்களிலும் இதே நிலைமைதான். ஆனால் ஐந்தாவது வருடம் பார்த்தபோது ஒரு மூங்கில் விதை மட்டும் சிறிதாக துளிர்விட்டு இருந்தது. அப்போது மற்ற செடியுடன் ஒப்பிடும்போது அது மிகவும் சிறிய செடியாகவே இருந்தது. ஆறாவது வருடம் பார்த்தபோது 100 அடிக்கும் மேல் வளர்ந்து மூங்கில் மரங்களாக பூமியெங்கும் வளர்ந்திருந்தன. மற்ற செடியை விட பல மடங்கு உயரமாக வளர்ந்திருந்தன. ஆனால் 5 வருடங்களாக ஏன் காத்திருந்தன? அவைகளும் வெப்பம், மழை, நிலநடுக்கம், வெள்ளம் என்று எந்த காலநிலை ஏற்பட்டாலும் அதை சமாளித்து வாழும் ஆற்றலை 5 வருடங்களாக பூமிக்கடியில் கற்றுக்கொண்டிருந்தன. மிக உயரமாக வளர தன் வேர்களை பலப்படுத்தி கொண்டது. தன்னை போதுமான அளவு பலப்படுத்தி கொண்டு பின் முளைக்க ஆரம்பித்துள்ளன. இப்போது எந்த ஒரு பருவநிலை ஏற்பட்டாலும் அதை தாங்கிக் கொண்டு வாழும் சக்தியுடன் அது வளரத் தொடங்கிவிட்டது. அதே போல்தான் மகனே, நான் படைக்கும் ஒவ்வொரு படைப்பும் அவற்றால் தாங்க இயலாத எந்த சவாலையும் நான் கொடுப்பது இல்லை. நீயும் அப்படித்தான். என்னை பொறுத்தவரையில் நீ இன்னும் நன்கு உழைப்பதற்காக மண்ணில் பக்குவப்பட்டு கொண்டிருக்கும் அந்த மூங்கில் வகையை போன்றவன். இப்போதுதான் நீ வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களை அறிந்து கொள்கிறாய். அவை உன் வாழ்வில் ஏற்படுத்தும் சவால்களை பற்றி கற்றுக்கொள்கிறாய். நீ இப்போதுதான் உன் மனதை பலப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன் வாழ்வை முடித்துக்கொள்ள முடிவெடுக்கும் அளவுக்கு துணிச்சல் உனக்கு வந்தது. நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டியது உன் வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்காக அல்ல. என்ன பிரச்சனை வந்தாலும் எந்த சவாலாக இருந்தாலும் உன் வாழ்வை விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து காட்டுவேன் என்ற பக்குவமான முடிவை மட்டுமே எடுக்க வேண்டும். சாதாரண இரும்பு கூட பலமுறை நெருப்பு சூடுபட்டு பலமுறை சம்பட்டியால் அடிவாங்கிய பிறகுதான் கூர்மையான ஆயுதமாக மாறுகிறது. இல்லை, சூடுபடுவதும் அடிவாங்குவதும் பிடிக்காது என்றால் அது துருப்பிடித்த இரும்பாகவே மண்ணில் மக்கி போகும் அல்லவா? உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்து. உனது வாழ்க்கை பயணம் வேறு, அவர்களின் வாழ்க்கை பயணம் வேறு. நான் உனக்கு தரும் கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாம் உன்னை பக்குவப்படுத்த நான் கொடுக்கும் பயிற்சிகள் தான். இந்த பயிற்சியில் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதும் கோழையைப் போல தற்கொலை செய்து தோல்வி அடைவதும் உன் கையில் தான் இருக்கிறது என்று கூறிவிட்டு இறைவன் மறைந்து விட்டார். அதுவரை நடுங்கிக் கொண்டிருந்த ராமுவின் கால்கள் பூமியில் வலுவாக தன் பாதத்தை பதித்தது. வானத்தை அண்ணாந்து பார்க்க சூரியனை மறைத்திருந்த மேகங்கள் விலக இருள் விலகி வெளிச்சம் உண்டானது. தற்கொலை எண்ணத்தை மாற்றிக்கொண்ட ராமு தன்னை வாழ்க்கையில் பக்குவப்படுத்திக் கொள்ள முதலடியை நம்பிக்கையுடன் வந்த பாதையில் எடுத்து வைத்து நடக்க ஆரம்பித்தான்.
மகனே, உன் கேள்விக்கான விடை கிடைத்ததா என்றார் முனிவர். ஆம் குருவே என்று கூறி முனிவரிடம் ஆசி பெற்று நம்பிக்கையுடன் வந்த பாதையில் முதல் அடியை எடுத்து வைத்து நடக்க ஆரம்பித்தான் வாலிபன். ஆம், நம் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்த வேண்டும். ஏனெனில் அவர்களின் வாழ்க்கை பயணம் வேறு, நம் வாழ்க்கை பயணம் வேறு. நமக்கு வரும் கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாம் நம்மை பக்குவப்படுத்தவும் நம்மை சுற்றி உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காகவும் கொடுக்கும் பயிற்சிகள்தான். இந்த பயிற்சியில் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதும் கோழையைப் போல் வெறுப்படைந்து பின்வாங்கி தோல்வி அடைவதும் நம் கையில்தான் இருக்கிறது. இங்கு கூறப்பட்ட கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல நல்ல கதைகள் எனது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, அதையும் பாருங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய தங்களது மேலான கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல தெரிவியுங்கள். உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவை முழுசா பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.